ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து இதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு சொன்னால் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற அய்யனார் துணை என்ற சீரியலை பற்றி தான் ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். அய்யனார் சீரியலும் வந்து ரொம்ப ஒரு பிரபல்யமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு சீரியல் சீரியல்னு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து என்ன சொல்கிறது, சோழன் நிலா என்ற கேரக்டரில் வந்து சோழனை வந்து வெறுக்கிற மாதிரி தான் இவ்வளோ காலமுமே நிலா இருந்தவ. என்று சொன்னால் சோழனோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிலாவுக்கு விருப்பம் இல்லை. அதாவது இது ஒரு பொம்மை கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் இவ்வளோ நாளும் சோழனுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் சோழன் வந்து ரீசெண்டாக வந்து என்ன சொல்கிறது, நிலாவை வந்து கவனிக்காமல் வேறு வேறு கேர்ள்ஸோட வந்து கொஞ்சம் க்ளோஸாக பழகுறது, பேசுகிறது எல்லாத்தையுமே பார்க்க வந்து நிலாவுக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு பொசசிவ்னஸ், அதாவது எல்லா கேர்ள்ஸுக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங் பொசசிவ்னஸ்ன்ற ஒன்று வந்து நிலாவுக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, சோழனில் கோவப்படுறது, யார் கூடயாவது கதைச்சா கோவப்படுறது, அப்படித்தான் வந்து நிலா இருக்கிறாங்க. இப் அப்படி இருக்க வந்து இவங்க வந்து என்ன சொன்னால் பிரியறதுக்காக, அதாவது சட்ட ரீதியாக வந்து தாங்க கணவன் மனைவி இல்லைன்றதை ப்ரூஃப் பண்ணணுன்றதுக்காக தாங்க டிவோர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்ளை பண்ணியிருக்க வந்து வழக்கு இருக்கும், அதாவது கோர்ட்ஸுக்கு வந்து போகணும். அப்போ சோழன் போய் கேட்பாங்க, நிலா இன்றைக்கு கோர்ட்ஸுக்கு போகணும் வாரீங்களா என்று சொல்லி கேட்க, இல்லை நான் வரலை அண்டி போட்டு கதவை அடித்து சாத்தி போட்டு நிலா உள்ளுக்கு போயிடுவாங்க. இதை பார்த்த சோழனுக்கு வந்து இதை பார்த்த சோழனுக்கு வந்து என்னன்னு சொன்னால் ஒரு இன்னும் புரியாத ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சோழன் சந்தோஷப்படுவார். ஏன்னு சொன்னால் நிலாவுக்கு வந்து என்னில காதலன்ற ஒரு உணர்வு வர வலிக்கிட்டுது. இது வந்து என்ன சொல்கிறது, நிலாவுக்கு உண்மையாகவே சோழனில் லவ் என்ற ஒன்று வந்துட்டு தான், இல்லாட்டிக்கு நிலாவுக்கு வந்து இல்லை சோழன்ட்ட வந்து எப்படியாச்சும் டிவோர்ஸ் வாங்கிடணுமென்ற எண்ணம் இருக்கா என்று சொல்லி தெரியலை. ஆனால் நிலா செய்கிற எல்லாத்தையும் வச்சு பார்க்க சோழனில் வந்து லவ்ன்ற உணர்வு வந்துட்டுது.
ஆனால்
அது வந்து நிலா வந்து உணர்றாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, வெளிக்காட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. இவன் கூட சேர்ந்து வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துடுமென்ற ஒரு இதையும் யோசிக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் நிலாவும் சோழனும் சேர்ந்து வாழ்வாங்க. அதுதான் என் சீரியலாக சீரியலோட ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு இல்லை, இனி இனி போக போக எபிசோடை பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.